பிரச்சனை இருக்கு. சேலத்துல பாத்தீங்கன்னா சேலம் டவுனை ஒட்டி இருக்கிற அம்மாப்பேட்டை, இவையெல்லாம் வந்து எஸ்டேட் கிராமம். இதெல்லாம் வந்து எஸ்டேட் கிராமம். அப்படின்ற பட்சத்துல அந்த எஸ்டே அபாலிஷன் ஆக்ட் படி அந்த கிராமங்களை எல்லாம் ஒழிச்சிட்டு சர்வே பண்ணும் பொழுது சர்வே பண்ணும் பொழுது சர்க்கார் என்று இன்றைக்கு போடுறாங்க. சார், இதெல்லாம் அப்பீல் பண்ணி சரி பண்ணணுமானா, இவையெல்லாம் அப்பீல் செய்து சரி செய்து கொள்ள வேண்டியது அந்த நிலவரி திட்ட இயக்குனர், நிலவரி திட்ட இயக்குனர் அவங்களுக்கு நம்ம மேல்முறையீடு செய்யணும். ஆனா என்ன சிக்கல் அப்படின்னா, இதோடைய மேல்முறையீடுகள் எல்லாம் இந்த மேல்முறையீடுகள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழோடு முடிஞ்சு போச்சு. எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் வராதீங்க. இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழோடு இந்த டவுன் சர்வே செட்டில்மெண்ட்ல ஏதாவது தப்பு அப்படின்னா வராதீங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்ப நாம இப்ப போலாமானா, இப்போ நீதிமன்றம் மூலமாக நாங்கள் எண்பத்தி ஏழுல இருந்து இவ்வளவு கால காலதாமதமேன்னு காரணம் சொல்லி விளக்கம் சொல்லி அதற்கு ஒரு வழக்கு நடத்தி அதுக்கு பிறகு மேல்முறையீடு செய்யலாம். அல்லது சில நேரங்களில் நம்மளுடைய நிலவரி திட்ட இயக்குனர் டவுன் சர்வேவில் புறம்போக்கு என்று போடப்பட்டிருந்தால் அவர் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு அவ ஏன்னா எண்பத்தி ஏழுக்கு முன்னாடியே மனு கொடுத்து வச்சு எங்க அப்பா மனு கொடுத்தாரு, அது அப்புறம் விட்டுட்டாரு, ஃபாலோ பண்ணாம விட்டுட்டாரு, அந்த ஆவணங்களை எல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் வழக்கு நடந்தது, அதனால அதை ஃபாலோ பண்ணாம விட்டுட்டாங்கன்றதெல்லாம் கொண்டு வந்தால் ரைட், இவங்க எண்பத்தி ஏழுக்கு முன்னாடியே அது ஒரு ஃபாலோ அப்லயே வச்சிருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அந்த டவுன் சர்வேல இந்த சர்க்கார் என்று வகைப்படுத்தப்பட்டவர்களுக்கெல்லாம் விசாரித்து பட்டா கொடுக்கிறார்கள். அடுத்ததாக ஈரோடிலே சில வார்டுகளில் இ வார்டுல பட்டா கொடுக்கல, இன்னைக்கும் பட்டா கொடுக்கல. தந்தை பெரியாருடைய வீட்டுக்கு பட்டா இல்லை, டவுன் சர்வேல தந்தை பெரியாருடைய வீட்டுக்கு பட்டா இல்லை. இப்போ அங்க இருக்கிற நண்பர்கள் என்னை அழைத்து கொண்டு போய் அங்க இருக்கின்ற ஆவணங்கள்லாம் காட்டி எங்களுக்கு என்னென்ன பட்டா இல்லை, என்னென்ன பிரச்சனை அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துலதான் அங்க சர்வே பண்ணியிருக்கிறாங்க கடைசியா. அதற்கப்புறம் சுதந்திரம் அடைந்த பிறகும் அங்கு பெரிய அளவுல மெயின் டவுன்ல பழைய டவுன்ல சர்வே பண்ணல. அப்போ சர்வே பண்ணாம அந்த நில அளவை பண்ணும் பொழுது ஒரு டவுன் சர்வே பண்ணும் பொழுது ரெண்டு வேலையாக அது நடக்கிறது. அதோட தன்மையை நீங்கள் புரிந்து கொண்டால்தான் நம்மளுடைய டவுன் சர்வே பட்டாலும் என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியும். ஒண்ணு, முதல்ல நில அளவை நடக்கிறது. நான் சொன்னது போல பிளாக்காக பிரித்து விடுகிறார்கள். அவற்றை நாற்பது ஏக்கர், அறுபது ஏக்கர், அதுல அஞ்சு ஏக்கர்ல இருந்து பத்து ஏக்கர் வரைக்கும் பிளாக்காக பிரித்து அந்த பிளாக்கிலே உட்பிரிவு நம்பர் கொடுத்து அளந்துகிறார்கள் அப்படின்னு நான் சொன்னேன். அது நில அளவை நம்பர் கொடுத்துறாங்க. யார் யார் எந்தெந்த இடத்திலே, யார் யார் எந்தெந்த இடத்திலே இருக்கிறார்களோ அவர்களுடைய உடைமை மற்றும் உரிமை ஆவணங்களை ஆராய்ந்து அடங்கல் கணக்கிலே அவருடைய பெயரை எழுத வேண்டும். இவர்கள் தான் அதில் இருக்கிறார்கள் அப்படின்னு எழுதணும். ஆக மொத்தம் அதுதான் வந்து பட்டால என் பேர் இருக்கு அப்படின்னு சொல்வதற்கான அர்த்தம். அப்படி சொல்லுகின்ற அதுல பேரே வராது. இந்த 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 ஊர்ல எங்க பேரே போடல சார், எங்க பேரே இல்லை சார் அப்படின்ட்டு. அப்படி வரல அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முதலில் நடந்த நில அளவை முடிந்து விட்ட பிறகு அடுத்ததாக வருவாய் பின்தொடர் பணிகள்னு பேரு, இதுக்கு பேரு வருவாய் பின்தொடர் பணிகள் நிலவரி திட்ட அலுவலர் செய்வார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல கோட்டாட்சியருக்கோ தாசில்தாருக்கோ யாருக்குமே வேலை கிடையாது. டவுன் சர்வேவை பொறுத்தவரை இன்றும் தமிழகம் முழுக்கும் இருக்கின்ற நண்பர்கள் டவுன் சர்வேல திருச்சி டவுன்ல தப்பு, மேல்முறையீடை கோட்டாட்சியருக்கு போடுகிறார்கள், மேல்முறையீடை மாவட்ட வருவாய் அலுவலருக்கு போடுகிறார்கள். டவுன் சர்வேக்கு அங்க போடவே கூடாது. ஆனால் அவர்களும் விசாரிக்கிறார்கள். ஏன் விசாரிக்கிறார்கள் என்றால் அது ஒரு வருமானம், அது ஒரு ஒரு இன்கம் அப்படின்னு விசாரிக்க இருக்கிறாங்க. அதுக்கு விசாரணை அறிக்கையெல்லாம் போடுறாங்க. அவற்றை நிலவரி உதவி நிலவரி திட்ட அலுவலர், இன்னைக்கு அர்பன் லேண்ட் டாக்ஸ்க்கு யாரு கலெக்ட் பண்றாங்களோ, நகர்ப்புற நிலவரியை யாரு பார்த்துக்கிட்டு இருக்காங்களோ, அந்தந்த பகுதிகளில் இருக்கிற அந்த நிலவரி திட்ட அலுவலர் தான் அந்த மேல்முறையீட்டிற்கு, டவுன் சர்வே மேல்முறையீட்டிற்கு அவர் செவிசாய்க்க வேண்டும். அவர் விசாரித்து தவறு என்று சொல்கின்ற பட்சத்திலே சென்னையில் இருக்கின்ற நிலவரி திட்ட அலுவலர், டவுன் சர்வேயில் இருக்கின்ற நிலவரி சென்னையில் நிலவரி திட்ட அலுவலரிடம் மேல்முறையீடு செய்ய வேண்டும். ஆனால் இந்த மேல்முறையீடெல்லாம் எண்பத்தி ஏழு வரைக்கும் மிகச் சரியாக நடந்தது. எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் இவர்கள் மனுக்களை வாங்குவதும் இல்லை. வட்டாட்சியர் மனுக்களை வாங்கினாலும் நிலவரி திட்ட உதவி அலுவலருக்கு அனுப்பி அதனை விசாரிக்க சொல்லுவார். இப்பொழுது அது இல்லை. இப்பொழுது நாம் நில என்னுடைய பிரச்சனை டவுன் சர்வே பட்டா எதுனாலும் நான் முதல்ல அவர்களுக்கு நிலவரி திட்டம் சென்னைக்கு முதலில் அனுப்பி விடுகின்றேன். அவருக்கு தான் கால வரையறை கிடையாது, எப்போ வேணா நினைத்தால் விசாரிக்கலாம். அப்போ நாம ஒரு முயற்சியாக நிலவரி திட்ட அலுவலருக்கு விசாரித்து அதுக்கப்புறம் தேவைப்பட்ட நீதிமன்றம் மூலமாக நீதி பேராணை போட்டு அதுக்கப்புறம் வந்து வட்டாட்சியரை விசாரிக்க சொல்லி அறிக்கை பெற்று நிலவரி திட்ட அலுவலர் சென்னையில இருக்கிற நிலவரி திட்ட அலுவலர் இன்னைக்கு கொடுத்தா மட்டும்தான் டவுன் சர்வே பட்டாக்கள் இன்று திரு திருத்தப்படும். கலெக்டரின் உத்தரவின் பேரில் கலெக்டர் ஒரு ஆர்டர் போட்டு திருத்துவார். அப்ப இதுதான் வந்து டவுன் சர்வே பட்டாவில் இருக்கின்ற.